ஆசியாவின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் இரண்டாவது ப்ரீ வெட்டிங் ஈவென்ட் கடந்த சில நாட்களுக்கு முன் இத்தாலியிலிருந்து தெற்கே செல்லும் சொகுசு கிரூஸ் கப்பலில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான திரைப்பிரபலங்கள் மற்றும் தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர். ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்டின் இரண்டாவது ப்ரீ வெட்டிங் இத்தாலிய கடலோர கிராமமான போர்டோபினோவில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆனந்த் அம்பானியின் விழாவில் கலந்து கொண்ட அட்லி மற்றும் சல்மான் கானின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. இயக்குனர் அட்லி ஆனந்த் அம்பானியின் ப்ரீ வெட்டிங் இவெண்ட்டுக்கு பிரான்ஸ் செல்வதற்காக மும்பை ஏர்போர்ட்டில் சில நாட்களுக்கு முன் வந்தார். அப்பொழுது அவரை தொடர்ந்து சல்மான் கானும் அவரது காரில் ஏர்போர்ட்டுக்கு வந்தடைந்தார். அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டுகள் சல்மான் கான் முதலில் செல்ல வேண்டும் என இயக்குனர் அட்லியை காக்க வைத்தனர். ஆனால் சல்மான் கான் அட்லியை பார்த்து சிரித்துவிட்டு விமான நிலைய காவலாளியிடம் அவர் என்னோடு தான் வருகிறார் என்று கூறி அட்லியை முன்னே செல்லும்படி கையசைக்கிறார். அட்லி சிரித்துக்கொண்டே உள்ளே சேர்க்கிறார். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சல்மான் கான் தற்பொழுது இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிகாந்தர் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.